நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
So நாங்கள் இதை கல்கட்டாக்கு போய் பார்த்து பார்த்து எங்கள் கஸ்டமருக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொண்டு வர்றோம். ஏன்னா குறிப்பிட்ட கஸ்டமர் தான் வராங்க. இப்போ டீ நகர்லனா எல்லாரும் உள்ளே வருவாங்க. ஸோ எல்லா விதமான சாரியும் வச்சுக்கணும். எங்கள் கஸ்டமருக்கு எது பிடிக்குமோ அதுதான் நாங்கள் கொண்டு வர்றோம்.
ஸோ உங்களுக்கு அவங்க டேஸ்ட் என்னங்கிறது தெரியும்.
ஆமாம், அது லிமிட்டடாக தான் இருக்கும். பட் அவங்க வர கஸ்டமர் என்ன சொல்லுவாங்கன்னா, 10 சாரி வச்சுருக்கீங்க, 10லேயுமே நாங்கள் எது செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நேர்காணலில் ஆகச்சிறந்த நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்து வருகின்றோம். இப்பொழுது நம் நகரத்தார் சமூகத்தை சேர்ந்த கலா வீரப்பன் என்ற ஆட்சியர் அவர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் அடையாற்றில் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக பட்டுப்புடவை வியாபாரத்தில் மிக பிரமாதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அனுபவங்களை இன்று நம்முடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். ஆச்சி வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
ஆச்சியை முதல்ல அறிமுகப்படுத்திங்க. உங்கள் ஊர், கோயில்.
என் பேர் வந்து கலா வீரப்பன். கோயில் வந்து மாத்தூர் அரும்பாக்கூர், ஊர் வந்து கடியாப்பட்டி.
ஓகே ஆச்சி, இப்போ இந்த சில்க் பிஸ்னஸ் இதை பற்றி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது சில்க்குன்னு இல்லை, பாலிகாட் தான் அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தது.
சரி.
சின்னதாக ஒரு அலமாரியில் வந்து பாலிகாட் வாங்கியாந்து வச்சோம்.
சரி.
அப்புறம் நம்ம Chettinad சேலை வச்சோம்.
ம்.
அப்புறம் போக போக ஒன்றொன்னா சோர்ஸ் பண்ணி மங்கள்கிரி, அது ஆந்திராவுக்கு போனால் மங்கள்கிரி, போச்சம்பள்ளி, அப்புறம் இக்கத் சேலை, அது மாதிரி அதெல்லாம் கொண்டு வந்தோம்.
ம். ம்.
மங்கள்கிரியிலே அப்புறம் பிளாக் பிரிண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப் பண்ணி மகேஸ்வரி, சந்தேரி, அப்புறம் பட்டு சாரி வந்து எல்லோரும் கேட்டாங்க, கொஞ்சம் சிம்பிள் பட்டு கொண்டு வாங்க அப்படின்னாங்க.
ம்.
அதனால் கொஞ்சம் சிம்பிள் பட்டு அது கொண்டு வந்தால் அதுலேருந்து கொஞ்சம் கிராண்டு. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா எல்லோரும் காஞ்சிபுரம் போயிடுவாங்க.
ம்.
நம்மளை வர வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தா தான் நம்ம ஆளுங்க எல்லோரும் வருவாங்க நம்மக்கிட்ட. ஸோ அதனால் கொஞ்சம் நல்ல வீவர் பார்த்து நியாயமாக விலையை வச்சு நல்லா பண்ணி கொடுக்குறோம். ஸோ யாரும் ஆர்டர் வந்து கல்யாணத்துக்கு சாந்தி அது மாதிரி வந்து சொன்னாங்கன்னா நாங்கள் ஆர்டர்லாம் எடுத்து பண்ணுறோம்.
ஆச்சு. இப்போ இந்த பட்டுப்புடவை வியாபாரம் முதல்ல வந்து சாதாரண சில்க் சாரீஸ் தான் தொடங்குறீங்க இல்லையா?
ஆமாம்,
இதுக்கு உண்டான அடிப்படை ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஆச்சு முதல்ல?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் நான் வந்து சாரீ தான் ரொம்ப இஷ்டம். நான் சாரீ தவிர ஈவன் சுடிதார் மற்ற ட்ரெஸ் எல்லாம் நான் போடுறதே இல்லை.
சரி சரி
மெயினாக சாரியில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
சரி
ஸோ அதை வச்சு நம்ம ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சாரியில் ஒன்று ஒன்றா எல்லா ஸ்டேட் சாரியும் கொண்டு வந்தோம் முதல்ல.
சரி முதல்ல.
அதுக்கப்புறம் தான் சில்க் சாரீ கொஞ்சம் பார்த்து நம்ம கொஞ்சம் நல்லதாக டிசைன் பண்ணி வீவர்கிட்ட உட்காந்து நம்ம கஸ்டமருக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை வீவர்கிட்ட சொல்லி அந்த மாதிரி நெய்ய சொன்னால் காமனாக இருக்காது. இப்போ காஞ்சிபுரம் போனால் டக்குன்னு எடுத்துகிட்டு வர மாதிரி இல்லை. இது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக கஸ்டமருக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி. சில பேர் வந்து விலைக்காண்டி பல்லு ரொம்ப கிராண்டாக வேண்டாம், சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம்.
சரி ஆச்சு. இப்போ அடிப்படையில் ஆர்வம் பற்றி சொல்லுங்கள். இப்போ முதல்ல உங்களுக்கு புடவையில் ஆர்வம் அப்படின்னீங்க. இன்றைக்கி நிறைய மீடியாஸ் இருக்குது. இப்போ வந்து அது மாதிரி நீங்கள் தொடக்கத்தில் நீங்கள் ஆரம்பித்த போது எப்படி இதை மக்களுக்கு தெரியப்படுத்துனீங்க? எப்படி இந்த வியாபாரம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சது?
அது வந்து ஹெல்த்தியாக வந்து என்னென்னா ஒரு 10 பேர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வாங்க நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொன்னோம். அவங்க எல்லாரும் வந்தாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து இந்த ஆன்லைன்லாம் ரொம்ப இல்லை.
ம்
இப்போ அப்போ எல்லாரும் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணித்தாங்க அந்த மாதிரி பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி இப்போ மங்கள்கிரி சாரி எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அது வந்து அது தறி சேலை.
ம்
அது இப்போ சிராலாவில் வந்து பவலும் கிடைக்குது. மங்கள்கிரி போனீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட்லூம் தான். அதுலேயே நம்ம பிளாக் பிரிண்ட் பண்ணுறது, எம்ப்ராய்ட் பண்ணுறது அந்த மாதிரி டெவலப் பண்ணோம். அப்புறம் சந்தேரி, மகேஸ்வரி, அப்புறம் எல்லா இடத்துலையும் சோர்ஸ் பண்ணி டசர்லாம் கொண்டு வந்தோம். கல்கட்டா போகிறது. பட்டு வந்து மெயினாக அந்த தீபாவளி டைம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக ரொம்ப கிராண்டாக வச்சிங்கன்னா நம்ம 100 150 சேலை வச்சுக்கணும். நாங்கள் ஒரு 50 70 சேலை வச்சு யார் எந்த கஸ்டமருக்கு எப்படி மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து உடனே ஆர்டர் பண்ணோன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து இது நல்லா இருக்குது நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேறு மாதிரி வேணும்னா போட்டு கொடுப்போம். அப்படிதான்.
ஆச்சு. இப்போ நம்ம நகரத்தார்னு இல்லை, பொதுவாக வந்து ஒரு திருமணம்னு முடிவு பண்ணிட்டாலே முதல்ல வந்து ஒரு வேன் எடுத்துட்டு காஞ்சிபுரம் போவோம்.
நல்லா.
அங்கே போய் நிறைய பட்டு புடவைகள் எடுத்துகிட்டு வர்றது அது ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். அது தெரிஞ்சவங்க பக்கத்து ஆய் பிள்ளைன்னு சொல்லுவாங்களே, எல்லாரும் போய் எடுப்பாங்க.
ஆமாம், ஏன்னா நிறைய அங்கே அவ்வளோ சாரி நம்ம வச்சுக்க முடியாது.
இல்லை, இப்போ என்னன்னா அங்கே நாங்கள் போய் எடுக்கிறதுக்கும் உங்கள்கிட்ட வந்து எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் ஆச்சு?
வித்தியாசம் அங்கே வந்து கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் லிமிட்டடாக கொஞ்சம் நல்ல வேற மாதிரி இருக்கும்.
சரி
அங்கே உள்ளது மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி அதை வந்து டிசைன் பண்ணி கொடுக்கறது.
அது எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும், லைக் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஆமாம்
இப்போ அங்கே இருக்கிறதுல ஒரே புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி 10 10 15 இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
அதுக்கு மேலே கூட இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட வந்தால் எக்ஸ்க்ளூசிவாக சில இதுங்களை பொறுத்து தந்துடுறேன்.
ஆமாம். இப்போ அதை பார்த்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி இதை மாற்றி அப்படி போட்டு வீவ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம வீவ் பண்ணலாம். ஸோ அது கொஞ்சம் ஒரு கல்யாணத்தில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி சரி
ஒரே மாதிரி இருக்காது, காஞ்சிபுரத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது.
சரி. உங்கள்கிட்ட இருக்க பட்டு புடவைகளை பொறுத்தவரையும் வந்து மினிமம் என்ன, மேக்ஸிமம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச்?
மினிமம் வந்து இப்போ வந்து 10,000த்துலேருந்து ஆரம்பிக்குது.
சரி.
லைட் வெயிட் சில்கெல்லாம் 10,000, 8,000.
ம் ம்
அப்புறம் நாங்கள் வந்து 20,000த்துக்குள்ளே தான் வச்சுருக்கிறோம், அதுக்கு மேலே வச்சுக்கிறது இல்லை.
சரி சரி.
ஏன்னா 20,000த்துக்கு எடுக்க வர்றவங்களே நல்ல நிறைய புடவை பார்த்தா தான் செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால நாங்கள் அவ்வளோ கொண்டு வந்து வைக்க முடியாது, கொஞ்சம் வச்சுருப்போம், ஒரு 20 சேலை வச்சுருப்போம். அது பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணிக்குவாங்க.
ஆச்சு. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ரேஞ்சு இதுதான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து உங்கள் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இங்கே வந்து வாங்குறாங்க அடையாறில் அப்படின்னா அது எப்படி, யார் யார் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
செலிப்ரிட்டிஸ் பேர்லாம் நாங்கள் சொன்னால் அவங்க என்ன தப்பாக எடுத்துக்குவாங்க.
சரி.
பட் நிறைய செலிப்ரிட்டிஸ் எங்களுக்கு வராங்க. வந்தால் நாங்கள் வந்ததை சொல்ல வேண்டாம், உங்கள் கடையில் எடுக்கிறது யாருக்கும் தெரிய வேண்டாம்னு அவங்க விருப்பப்படுவாங்க.
ம் ம்
ஸோ நம்ம அதை வெளியில் அவ்வளோ சொல்கிறது இல்லை.
ம்
ஏன்னா அவங்க நாங்கள் வந்து யூனிக் ஆண்டி வரோம், யூனிக் கலெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா டி நகர் போனால் எல்லா விதமான சாரியும் பார்க்கலாம், உங்கள்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எடுக்குங்கிறது நாங்களே போய் வெளியில் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. செலிப்ரிட்டிஸ் வர்றது நாங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்ல மாட்டோம், அவங்க வந்தவங்கள்ட்ட சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே. சரி. ஆச்சு. இப்போ வந்து இப்போ பட்டு புடவை பொறுத்தவரை நம்பகத்தன்மை, இப்போ வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின புடவையெல்லாம் ஒரு வேளை இத்து போயிருந்து திருப்பி கொடுக்கும்போது நல்ல ஒரு அதுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது.
நல்லா
பட் இன்னைக்கு வர்ற இதுல எல்லாம் இந்த இதெல்லாம் அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்,
இங்கே உங்கள்கிட்ட எப்படி எப்படி தரம் பார்த்து நம்ம வாங்குறது?
தரம் பார்த்து நம்பிக்கை தான். நம்ம நல்ல வீவர் அந்த காலத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச வீவர்கிட்ட நம்பிக்கையில தான் கொடுக்குறோம். அவங்க நல்லா எங்களுக்கு பண்ணி தர்றாங்க. இது வரைக்கும் எந்த மிஸ்டேக்கும் வந்ததில்லை.
சரி.
ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு நமக்கு.
ஸோ இது நம்பிக்கை தான், வேற ஒன்றும் அது தனியாக செக் பண்ணி வாங்க, செக் பண்ணிலாம் வாங்க முடியாது.
நம்பிக்கை தான், நம்ம செக்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் செக் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அவங்க வீவ் பண்ணி கொடுப்பாங்க நம்பிக்கையில். அப்புறம் கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ணோன்னே ரொம்ப நல்லா இருக்கு சாரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த நம்பிக்கையின் பேரில் உங்களுக்கு ரெகுலர் வியூவர்ஸ் இருக்காங்களா?
அதான். ஆமாம், ரெகுலர் வீவர்ஸ் நாங்கள் ஒரு 7-8 பேர் வச்சுருக்குறோம். அவங்கள்ட்ட கொடுத்து இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீவர் வச்சுருக்குறோம். ஸோ இப்போ கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக சாரீனா அவங்கள்ட்ட இன்னொரு வீவர்கிட்ட போவோம். ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக உள்ள வீவர் வந்து இது நெய்ய மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு 3 months time வேணும்.
ம் ம்
அதுவும் சொல்லிடுவோம் கஸ்டமர்கிட்ட, நீங்கள் கொடுங்க பேட்டர்லாம் கொடுங்க. ஒன்று வீவ் பண்ணி வந்தது உடனே கஸ்டமர் வர சொல்லி பார்க்க சொல்லுவோம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா தறியிலேருந்து வர்றதுக்கு 4 சேலை வரும் ஒரு தறியில் வந்தோடனே. பட் அதை அவங்களுக்கு பிடிக்கணும். செட் பண்ணியாச்சுன்னா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா பாவம் வீவர் வந்து எல்லாம் செட் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு 1 month ஆயிரும் அந்த டிசைனை செட் பண்ணுறதுக்கு.
சரி. இப்போ வந்து இங்கே வந்து நம்ம நகரத்தார் திருமணங்களுக்கு ஒரே மாதிரி நிறைய புடவைகள் செய்து கொடுத்த அனுபவங்கள் இருக்கா?
நல்லா இருக்கு. ஒரு சாந்தி கல்யாணத்துக்கு பண்ணி கொடுத்தேன், ஒரு 50 சேலை பண்ணி கொடுத்தேன். அது வந்து நியர்லி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாயில பண்ணி கொடுத்தோம். அவங்க எங்கள் பட்ஜெட் 5000 தான் அப்படின்னாங்க. சரின்னு முதல்ல 2-3 சேலை காஞ்சிபுரத்தில் எங்கள் வீவர்ட்டேருந்து வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு காமிச்சோம். அவங்க கொஞ்சம் அதில் மாற்றி சொன்னாங்க. அப்புறம் ஆனால் 5000க்கு மேலே போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால ஒரு 50-56 சேலை பண்ணி கொடுத்தோம். அப்புறம் இப்போ ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி கல்யாணத்துக்கு நல்லா கிராண்டாகவே ஒரு 18,000க்கு ஒரு 60 சேலை பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளை விரும்பி வந்து கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஆச்சு. இன்னைக்கு இருக்க ட்ரெண்டில் இந்த மாதிரி குரூப் சாரீஸ் ஒரு கல்யாணத்துக்கோ அல்லது சாந்தி கல்யாணத்துக்கு சஷ்டியப்த பூர்த்திக்கு பண்ணணும் அப்படின்னா மினிமம் ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன உங்கள்கிட்ட? ஒரு 50 புடவை எடுக்கிறாங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன?
ப்ரைஸ் ரேஞ்ச் அவங்க இப்போ நம்ம காஞ்சிபுரத்துக்குலாம் போனால் 15,000த்துக்கு கம்மி கிடையாது, நல்ல சேலை கிடையாது.
கிடையாது.
நாங்களும் அந்த ரேஞ்சு 12லேருந்து 14க்குள்ளே பண்ணி கொடுக்கலாம். அது அந்த அவங்க கொடுக்குற டிசைனை பொறுத்து.
கொடுக்குற டிசைனை பொறுத்து நீங்கள் பண்ணி சரியா ஆச்சு.
ஆமாம்
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் எராவில் வந்து இந்த பட்டுப்புடவை அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற இப்போ லேட்டஸ்ட் இருக்க 2K கிட்ஸ்கிட்ட எப்படி அவங்களுடைய வரவேற்பு இருக்குது? அவங்க வந்து கல்யாணத்தில் மட்டும்தான் கட்டுறாங்களா?
ஆமாம்.
அதாவது இளைய சமுதாயத்திட்ட எந்த மாதிரி வரவேற்பு இருக்காச்சு?
ஏதாவது ஃபங்க்ஷன்னா வருவாங்க நம்மள்ட்ட.
ம்
ரொம்ப யூனிக்காக வேணும்னா அந்த டீனேஜர்ஸ் கேர்ள்ஸ் வருவாங்க.
ம்
20 வயசு உள்ளவங்க வந்து எங்களுக்கு ஆண்டி இந்த மாதிரி வேணும், அப்படி வேணும், பண்ணி தரீங்களா அப்படின்னு வந்து அவங்க ஒரு டிசைன் கொடுப்பாங்க.
ம்
சரிம்மா பண்ணித்தரேன். கலர் காம்பினேஷன்லாம் அவங்க அந்த ட்ரெண்டாக உள்ள கலர்ஸ், ரொம்ப டார்க் கலர்ஸ், ஏர்தன் கலர்ஸ் போக மாட்டாங்க, பேஸ்டல் கலர்ஸ் தான் போவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். பட் இப்போ நிறைய ஆன்லைன் வந்துருச்சு. நான் அந்த ஆன்லைன் பண்ணுறது இல்லை, வீட்டில் இருந்து தான் பண்ணுறேன்.
ம்
நான் அவங்களோட ஈடு கொடுக்கறது ஆன்லைன் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன் நீங்கள் ஆன்லைன் வரக்கூடாது ஆச்சுங்களா?
ஆன்லைன்னா அது கொஞ்சம் மெனக்கெடணும், அது இன்னும் அது கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அதுக்கெல்லாம்.
ம் சரி.
சரி இப்படி நம்ம வீட்டிலே கண்டினியூ பண்ணலான்னு நான் ஆன்லைன் பண்ணதில்லை. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த உடனே எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க அப்படிம்பாங்க.
ம்
ஸோ வந்த கலெக்ஷனை டக் டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவோம். அது பிடிச்சிருந்தா அவங்க டிக் பண்ணி அனுப்புவாங்க, இந்த சேலையை தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி.
அப்படிதான் 50 +.
இது வந்து இந்த சேரீங்கிறது அடுத்து என்ன மாதிரி மாறும்? இந்த அப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கா?
சாரி கட்டுறவங்க சாரி தான். அது இப்போ வந்து அப்படியே டக்குன்னு வேர் பண்ணுற மாதிரி ரெடிமேட் சாரின்னு இப்போ வருது எல்லாம்.
ம் ம்
அது எல்லாம் வெளியில எல்லாம் தச்சு கொடுக்குறாங்க. எங்கள்கிட்ட அந்த மாதிரி இதில் நம்ம நார்மலாக உள்ள சாரீஸ் தான் நாங்கள் வச்சுருக்குறோம்.
சரி சரி. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இந்த வியாபாரத்துக்கு உங்கள் வீட்டில் உங்களுடைய செட்டியார் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க, பசங்க என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப சப்போர்ட். ஃபஸ்ட்டு நானும் என் ஹஸ்பண்ட் தான் எல்லா ஊருக்கும் போய் சோர்ஸ் பண்ணி டி நகர், பாரிஸ் கார்னர்லாம் போய் வாங்குறதெல்லாம் இல்லை, நம்மளே போய் டைரெக்டாக சோர்ஸ் பண்ணி ஆளுங்களெல்லாம் தெரிய வச்சு அப்படி.
நீங்களே போயிடுவீங்க?
ஆமாம், டைரெக்டாக போவோம்.
ம்
போய் ஒரு வாரம் தங்கி இருந்து எல்லா இடத்துலையும் நல்லா பார்த்து யார்கிட்ட எது நல்லா இருக்குது ஸ்டஃப்னு பார்த்து அப்படி டெவலப் பண்ணதான்.
ம்
இல்லை. நடுவில் போய் வாங்கினோம்னா டி நகரில் போய் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம விற்க முடியாது. யூனிக்காக பண்ணணுன்னா நம்ம அது கொஞ்சம் மெனக்கிடணும்.
இதுக்காக நீங்கள் வந்து அவங்க வீவர்ஸ் இருக்கிற தேடி ஆந்திராவோ அல்லது கர்நாடகாவோ அங்கே
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே இப்போ சிராலான்னு ஒரு ஊர் இருக்குது பக்கத்துலேயே, சென்னை பக்கத்தில். அங்கே போனால் சிராலா, அங்கேயும் நாங்கள் போனோம்.
சிரலா.
எல்லாம் பவலூம் தான் அது.
ம் ம்.
இந்த மங்களகிரி சாரி இப்போ இது ஹேண்ட்லூமில் வர்றதே அவன் பவர்லூமில் பண்ணுறான். அது கொஞ்சம் விலை கம்மி. பட் நாங்கள் அதுக்கு போகிறதே இல்லை. ஏன்னா நம்மளை தேடி வர்றவங்க வந்து ஹேண்ட்லூம் சாரி தான் வேணும்னு வர்றாங்க. அதனால நாங்கள் ஹேண்ட்லூம் தான் கொடுக்குறோம்.
சரி, இப்போ வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய சப்போர்ட் என்ன?
என் பெரிய பையன், சின்ன பையன், ரெண்டு பையன் எனக்கு.
சரி சரி.
அவங்களாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு. ஏன்னா பணம் அனுப்புறது ஆன்லைனில், ஏன்னா இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீவருக்கெலாம் அனுப்பணுன்னா அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லாத போது மருமகள்லாம் பார்த்துக்குவாங்க. பெரிய மருமக வரும்போது பார்த்துக்குவாங்க. சின்ன அத்தை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு அவங்களும் அவங்களோட ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. நல்லா இருந்தால் நம்ம அதை ஏற்றுக்க வேண்டியதான். அப்படி பண்ணுறோம் நாங்கள்.
ஸோ இன்னைக்கு வரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க.
நல்லா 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 பண்ணுறோம்.
இப்போ இன்னொன்று வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங்கில் வந்து இப்போ சில இப்போ நிறுவனங்களுடைய பேரை நான் சொல்லலை, சில பேர் வந்து 3000 ரூபாயில் 1500 ரூபாயில் பட்டுப்புடவை மாதிரி புடவை அப்படின்னு, அதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆமாம், அது வந்து ஆமாம், அது வேர் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும்.
அது வந்து அந்த மாதிரி மார்க்கெட் நிறைய வந்துடுது இப்போ.
1500 ரூபாய்க்கு சேலம் இளம்பிள்ளை போனால் எல்லாம் கிடைக்கும். பட் அது அந்த பட்டு கட்டினவங்களுக்கு அந்த சேலை கட்ட பிடிக்காது.
ம் ம் ம்.
ஏன்னா அது வேர் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும். அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. நம்ம ஒரிஜினல் பட்டே கட்டிட்டு அதுவும் கட்டுறாங்க. சில ஃபங்க்ஷனுக்கு என்ன பண்ணுறது, கிஃப்ட் பண்ணும்போது 1500 வாங்கி கொடுக்குறாங்க. கிஃப்டிங்க்கு அது ஓகே. பட் செல்ஃபாக யூஸ் பண்ணுறவங்க அது வாங்க மாட்டாங்க.
அது அந்த மாதிரியான. ஆனால் காம்படிஷனில் அது எப்படி இருக்காச்சு உங்களுக்கு?
காம்படிஷன் தான் எல்லாத்துலேயுமே இப்போ காம்படிஷன் தான், வேறு வழி இல்லை.
வேறு வழி இல்லை அது. ஆ ஆ.
நம்மளும் அதோட போகத்தான் வேணும். பட் நாங்கள் அதெல்லாம் கொண்டு வரதே இல்லை, வாங்குறதே இல்லை.
இல்லை, அதெல்லாம் நீங்கள் வந்து விற்கிறது கிடையாது.
நாங்கள் ஒன்லி ஹேண்ட்லூம்.
ம்.
அந்த காலத்துலேருந்து 30 வருஷமாக எங்களுக்கு நல்லா உள்ள வீவர்கிட்ட தான் நாங்கள் கொடுத்து கரெக்டாக அது பண்ணுறோம். இப்போ உள்ள இந்த ஆன்லைனில் எதுவும் வாங்குறதே இல்லை நாங்கள்.
இப்போ வந்து நீங்கள் இருக்கிற இடம் இங்கே அடையாறில் வந்து நம்ம கோட்டூர்புரம், நம்ம துரைமுருகன் ஐயா, மாண்புமிகு துரைமுருகன் மினிஸ்டர் வீட்டுக்கு அடுத்த வீடு இல்லையா?
கோட்டூர்புரம். ஆமாம் ஆமாம்.
இது உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இங்கே இதில் ஸ்க்ரோல் ஆகும். அதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆச்சியை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ,
விருப்பம் பண்ணவங்க வந்து நேரடியாக வந்து அணுகி அவங்கள்ட்ட வாங்கிக்க முடியும். இப்போ ஆச்சி, நீங்கள் வந்து இந்த பட்டுப்புடவை இது தவிர வந்து வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து Chettinad கூட வந்து நல்லா கொடுக்குறோம். இப்போ வந்து ஒரு கல்யாணம்னா இங்கே உள்ளவங்கெல்லாம் போய் ஆத்தங்குடியிலையோ காரைக்குடியிலையோ போய் ஆர்டர் பண்ண முடியாது. நாங்கள் இங்கே எல்லா கூட சாம்பிளும் வச்சுருக்குறோம். கல்யாணத்துக்கு வந்தால் 400 கூட 500 கூட ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதை என்ன மாதிரி அவங்க கேட்குறாங்க, கலர் காம்பினேஷன் அதெல்லாம் போட்டு அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது இப்போ லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் கூட.
அது Chettinad கூட அது பண்ணி கொடுக்குறோம். இது கொஞ்சம் ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் தீபாவளி டைம் நவராத்திரிக்கு ப்ளவுஸ் பீஸ் ஒரு 200-300 ப்ளவுஸ் பீஸ் வாங்க வருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டன் ப்ளவுஸ் தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த நவராத்திரி கொடுக்கறதுக்கெல்லாம் மார்க்கெட்டில் போனால் எல்லாம் 2x2 60 ரூபா 70 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். எங்கள்கிட்ட வர கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல ப்ளவுஸ் கொடுக்கணுமாங்க. 200 ரூபா இருக்கலாம் ஒரு மீட்டர், பட் நல்ல ஹேண்ட்லூமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் பேலாக கொண்டு வந்து ஹேண்ட்லூமில் 10 10 மீட்டர்ஸ் கொண்டாந்து கட் பண்ணி 1 1 மீட்டர் பேக்கில் போட்டு வச்சுருவோம். அவங்க வந்து சாயந்தரம் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ நவராத்திரி டைம் நிறைய ப்ளவுஸ் பீஸ் போகும் எங்களுக்கு.
ஸோ உங்களுடைய சீசன்னா நவராத்திரியில் தொடங்கி அப்படியே தீபாவளி பொங்கல் வரைக்கும்.
ஆமாம், சம்மரும் வெயில் காலத்தில் காட்டன் சாரி நல்லா போகும். நம்ம Chettinad தான் முதல் தரம். எந்த காட்டன்னாலும் Chettinad காட்டனை அடிச்சிக்கவே முடியாது. அந்த மெட்டீரியல் உள்ளோடி ரொம்ப நல்ல மெட்டீரியல்.
நீங்கள் காட்டன் சாரீஸும் வந்து
ஆமாம், Chettinad காட்டன் வச்சுருக்கோம். மங்கள்கிரி, வெங்கடகிரி, காஞ்சி காட்டன் எல்லாம் வச்சுருக்கோம்.
இதுதான் நீங்கள் அதாவது இப்போ பட்டுப்புடவை தவிர நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் வந்து கூடையும் ப்ளவுஸ் பீசஸ்.
கூட ஆமாம், ப்ளவுஸ் பீஸு ஆமாம், எல்லாம் சுடிதார் பண்ணுறோம்.
ம்
சுடிதார் மெட்டீரியல் சம்மர்லாம் நல்ல சுடிதார் மெட்டீரியல் போகும். அதுவும் காட்டன் தான். சில்கெல்லாம் ரொம்ப பண்ணுறது இல்லை.
ஓகே ஆச்சு. இப்போ நீங்கள் நம்ம நேயர்கள்ட்ட இங்கே இருக்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ் புடவை கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணி காட்டுங்க.
இது வந்து கோர்வை பட்டு சேலைன்னு, இது ரொம்ப ரேர் கோர்வை. நாங்கள் வந்து நிறைய ஆர்டர் பண்ணி கொண்டு வர்றோம். கோர்வை சேலை சில பேர் வந்து கேட்பாங்க. கோர்வைன்னா பாடியை தனியாக வீ பண்ணி, பார்டர் தனியாக வீ பண்ணி ரெண்டையும் இன்டிகிரேட் பண்ணுவாங்க.
முந்தி.
முந்தி சிம்பிள் முந்தி.
ஓ,
ஏன்னா கொஞ்சம் ரொம்ப கிராண்டாக வேண்டான்னு சொல்லுவாங்க. பல்லுலாம் கிராண்டாக வேண்டாம்னாங்கன்னா இந்த மாதிரி.
இது என்ன ப்ரைஸ்? இது
இதெல்லாம் வந்து 14,000.
14,000.
இது வந்து ஒரிஜினல் ஜருகை நம்ம காஞ்சிபுரம் எங்கள் வீவர்கிட்ட கொடுத்து வீ பண்ணியிருக்கிறோம்.
ஸ்பெஷலாச்சு. ம்
இதில் வந்து ஒரு 5 கலர் போட்டோம் நாங்கள்.
ம்
இப்போ எல்லா கலரும் போய் இது ஒரு கலர் சேலை இருக்குது.
ஓ
இதெல்லாம் 15,000
ஓ, இது ஒரிஜினல்.
ஒரிஜினல். இது வந்து பார்டரே இல்லாமல் சிம்பிள் சாரி, உடம்புல எல்லாம் ஜரி புட்டா, கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸு.
இதோட ப்ரைஸ் என்ன ஆச்சு?
இது ப்ரைஸ் வந்து 10,000.
ஓகே, thank you ஆச்சு.
இது முந்தி.
முந்தி இருக்கு, அதான் பல்லுவும் பிளவுஸும் கான்ட்ராஸ்டாக வரும். இதோ கான்ட்ராஸ்டாக வரும். இதோ
ஓகே ஆச்சு.
இதுதான் பல்க் ஆர்டர் பண்ண சாரி.
இதோட ஸ்பெஷல் என்ன ஆச்சு இது?
இது வந்து ஒரிஜினல் ஜரிகை, நல்லா ரிச்சாக இருக்கும் பல்லு பிளவுஸோட.
இது ப்ரைஸ் என்னாச்சு?
இது ப்ரைஸ் வந்து 17,000. பிளெயின் சில்க் சில பேர் கேட்பாங்க.
ம்
வீவர்கிட்ட எதுவுமே இல்லாமல் வெறுமனே பிளெயின் சில்கை வாங்கிட்டு வந்து நம்ம பழைய பட்டு சாரியில் இருக்க பார்டரை கட் பண்ணி இதில் அட்டாச் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பழைய பட்டு சாரியில் பாடி வந்து நம்ம நஞ்சு போயிருக்கும், பார்டர் நல்லாயிருக்கும் அந்த காலத்தில் உள்ள ஜரிகை. அதை என்ன பண்ணுவாங்க, வெட்டிட்டு இதில் அட்டாச் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
இதோட ப்ரைஸு
ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து 5000, 5750.
இது எல்லா கலர்லையும்.
எல்லா கலரும் வச்சுருக்குறோம். ஒரு 10-15 கலர் பண்ணால் நிறைய பேர் வந்து அட்டாச் பண்ணிக்குவாங்க. சில பேர் லேஸு, சின்ன பார்டர் அப்படி அட்டாச். இது வந்து கல்கட்டாலேருந்து கொண்டு வரோம் இந்த சேலை. எவ்ரி இயர் நான் போயிடுவேன்.
ம்.
அது துர்கா பூஜை டயத்தில் போனால் நல்ல கலெக்ஷன் கிடைக்கும். இது வந்து ரா மேங்கோ சில்க். இது ஒன்லி கல்கட்டாவில் தான் ஃபேமஸ்.
ஓகே.
இதோட ப்ரைஸ்
இது என்ன ப்ரைஸ் பாப்பா? இது வந்து பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம காஞ்சிபுரம் சில்க் மாதிரி இல்லாமல்.
இதோ இங்கே இருக்கு.
ம்.
11,750.
11,750.
ஆமாம், ஒரு 15க்குள்ளே வரும்.
Okay, thank you.
Raw mango silk.
O
Raw mango silk தான்.
ஓ
9,800.
Raw manual silk.
Raw mango silk,
Raw mangoes
raw RAW, raw mango silk.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஆச்சு?
இது என்னம்மா ப்ரைஸ்?
9800.
9800.
ஓகே.
அது சொல்லுங்க.
இது வந்து 15,000.
இதுவும் அதுவே ஏன் சொல்லுங்க. இதுவும் ராம்.
இதுவும் ரா மேங்கோ தான். இப்போ நிறைய பேர் ஹெவி வேண்டாம்.
இல்லை திருப்பி திருப்பி சொல்லுங்க ஆச்சு.
இதுக்கு பேர் வந்து லைட் வெயிட் சில்க்கு.
ஓகே ஆச்சு, ஓகே.
இது வந்து 5000லேருந்து கிடைக்குது. பட் நாங்கள் அந்த 5000 ரேஞ்ச் போகிறதில்ல, கொஞ்சம் காஸ்ட்லி.
ம்.
இது என்னம்மா ப்ரைஸ் இது? இது 10,000.
10,000.
10,000 இது.
ஓகே ஓகே.
ப்ளவுஸோட உடம்புல எல்லாம் ஜரி புட்டா வரும். இது லைட் வெயிட் சில்க்கு. நம்ம காஞ்சிபுரம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது light weight silk.
Without border.
Without border. இதுவும் லைட் வெயிட் சில்க்கு தான். கான்ட்ராஸ்டாக பல்லு ப்ளவுஸ். இந்த கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸ். இது எங்கேயுமே இல்லை. இது எங்கள் வீவர் டசர் வீவர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி ரொம்ப யூனிக்காக சாரீ வந்து மகேஸ்வரி சாரி, அதில் டசர் பண்ணி பிளாக் பிரிண்ட் பண்ணி இது வந்து 8000.
ம். ரொம்ப யூனிக்கானது இல்லை?
ரொம்ப யூனிக்காக இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
இதெல்லாம் வந்து வெளியில் கிடைக்காதனால நம்ம கஸ்டமர்கிட்ட வந்தாங்கன்னு சொன்னேன், நிச்சயமாக உங்களுக்கு வெளியில் கிடைக்காதுங்க அப்படின்னா உடனே எடுத்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் யூனிக்காக இருக்கணும். அதான் கல்கட்டாவில் ரொம்ப ஃபேமஸ் சாரி இது, ஜாம்தானின்னு.
ம்.
கொஞ்சம் காஸ்ட்லி இது.
இதோட என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் ஆச்சு?
இது வந்து 8800.
ஓகே.
இது காட்டன் தாங்க.
ஆமாம், இது வந்து லினனும் காட்டன் டசரும் சேர்ந்தது.
ஓ
ஓகே.
இதுவும் ஜாம்தானி தான் பார்த்தீங்களா?
ம்.
பல்லு இதெல்லாம் 7 ரேஞ்ச். ஸோ நாங்கள் இதை கல்கட்டாக்கு போய் பார்த்து பார்த்து எங்கள் கஸ்டமருக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொண்டு வர்றோம். ஏன்னா குறிப்பிட்ட கஸ்டமர் தான் வராங்க. இப்போ டீ நகர்லனா எல்லாரும் உள்ளே வருவாங்க. ஸோ எல்லா விதமான சாரியும் வச்சுக்கணும். எங்கள் கஸ்டமருக்கு எது பிடிக்குமோ அதுதான் நாங்கள் கொண்டு வர்றோம்.
ஸோ உங்களுக்கு அவங்க டேஸ்ட் என்னங்கிறது தெரியும்.
ஸோ ஆமாம், லிமிட்டடாக தான் இருக்கும். பட் அவங்க வர கஸ்டமர் என்ன சொல்லுவாங்கன்னா, 10 சாரி வச்சுருக்கீங்க, 10லேயுமே நாங்கள் எது செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. ஏன்னா எல்லாமே ஓரளவு நல்லா செலக்ட் பண்ணி கொண்டாந்துருவோம். இது வந்து சந்தேரி சாரியில் பாடி வந்து பாந்தினி டை அண்ட் டைன்னு சொல்லுவோம்.
ம்.
நூலை டை பண்ணி டை பண்ணி டிப் பண்ணிவிட்டு பார்டர் வந்து அஜ்ரக், பாடி வந்து பாந்தினி. இதெல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோ
ஓகே
ஸோ இது பார்த்து அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரணும். டிசைனர் செட்டுன்னு இந்த கூட செட்டாக.
okay okay okay.